இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்ததா, அப்படியே ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் அப்படியே இந்த பாத்திரத்தெல்லாம் பார்த்தோம். நல்லா இருக்குது, பார்த்துக்கிறதுக்கு சூப்பராக இருக்குது எல்லாம். அதில் 2-3 ஜாமானையும் வாங்கிக்கிட்டு அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு துடைக்கிறது, அப்புறம் கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்க வேண்டியிருந்தது, அதெல்லாம் வாங்கிட்டு ராகி மாவு, அப்புறம் பார்த்திங்கன்னா சிவப்பு அரிசி இடியாப்பா மாவு. சரி அதை ஒரு டைம் செஞ்சு பார்ப்போம், வெறுமனேன்னு இந்த மாவுலலாம் செய்யறதுக்கு அதையும் ஒரு டைம் செஞ்சு பார்ப்போன்னுட்டு அந்த இடியாப்பா புழியிற தட்டு இதை மாதிரி வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க எனக்கு. அது அந்த இடியாப்ப மாவை வாங்கினது இதில் தான் புழியணும்னு ஒரு முடிவோடு போய் அதையும் வாங்கி எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தோமா. இந்த பாருங்க, இந்த மாட்டு வண்டியில் அப்படியே ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, சாமி சிலை கிருஷ்ணர் இதெல்லாம் இருக்குது. ஒரு பஜனை மாதிரி பாடிக்கிட்டு அப்படியே ரோட்டில் வந்துக்கிட்டு இருக்காங்க, அமைதியாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அதை அப்படியே ஒரு கோயில்கிட்ட வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக மாடெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு, இதோட கொம்பை பாருங்களேன் எப்படி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். காளை மாடு சூப்பராக இருக்குது. இந்த மாட்டை பார்க்கும்போது அப்படி இருக்குது. சரி அதையும் அப்படியே பார்த்துட்டு அவரையும் அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு அதோட வந்து சரி சட்டுப்புட்டுன்னு ஒரு சாம்பாரை வச்சுருவோம் மதியத்துக்குன்னுட்டு வெண்டைக்காயை போட்டு நல்லா ஒரு தண்ணி சாம்பாராக வச்சுட்டு அதோட கடுகு உளுத்த பருப்பெல்லாம் போட்டு தாளித்து கொட்டிட்டு அதுக்கு தொட்டுக்க பார்த்திங்கன்னா கேரட்டு செய்யுங்கம்மான்னுச்சு எங்கள் பையன். சரி அதுக்கு கேரட்டு சாம்பார் வச்சாவே அதுக்கு கேரட்டு பொரியல் செய்யணும். அட கடுகு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்புலாம் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா அரிஞ்சு கொட்டி கேரட்டையும் துருவி போட்டு அப்படியே 2 பெரட்டை பெரட்டி விட்டு அதில் கொஞ்சம் கைப்பிடி தேங்காய் துருவலையும் போட்டு செய்யும்போது நல்லாயிருக்குங்க. சரி இதுக்கு வந்து காரம் சாம்பாருன்னா கொஞ்சம் காரமாக தான் நல்லாயிருக்கும், வேணாமா இதை மட்டும் போருன்னுச்சா. சரி 2 வத்தல் கில்லு வத்தல் இருக்கா அதையும் பொரிச்சுப்போம். மாம்பழம் இருந்தது. சரி மாம்பழத்தை விடவா ஒரு தொட்டுக்க வேணும் நமக்கு, அதுவே ஒரு குண்டான் சோறு சாப்பிட்லாம் நம்ம. அப்படியே மாம்பழத்தையும் கட் பண்ணி எடுத்து அதையும் வச்சுட்டு அப்படியே சாம்பார் ரசம் வைக்கலிங்க இன்றைக்கி, தயிர் போருன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு தயிரை மட்டும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் அதோட பார்த்தேன். சரி அப்படியே ஹோட்டலில் வைக்கிற மாதிரி வச்சிரோன்னு கொஞ்சம் நெய்யையும் ஊற்றி உருக்கி அதில் ஒரு வாழைப்பழத்தையும் வச்சு எங்கள் வீட்டுக்காரன்ட்ட இருந்தாங்க, நீங்கள் இது மாதிரி ஹோட்டல் சாப்பாடு மாதிரி உங்களுக்கு வச்சுருக்கேன், நீங்களே சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வீட்டு வேலை அவ்வளோதாங்க முடிஞ்சிடுச்சு. ஈஸியாக வெளியிலையும் போனது மாதிரி ஆகிட்டு வந்து சமையலையும் முடித்தது மாதிரி ஆகிட்டு. நாளை சந்திப்போம்.